ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை பருப்பு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு ஈஸியான லஞ்ச் ரெசிபி. இதை நீங்கள் எந்த கீரை கூட வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து தண்டு கீரை எடுத்துருக்கிறேன். ஒரு கட்டு தண்டு கீரையை ஃபர்ஸ்ட் நல்லா இந்த மாதிரி கட்டு பிரிச்சுட்டு அதில் எதுவும் புல் களைச்செடி ஏதாவது இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஒரு கீரையை நல்லா செக் பண்ணிவிட்டு அடியில் உள்ள அந்த வேர் பகுதியை கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம், அது நமக்கு தேவைப்படாது. ஸோ இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிக்கணும். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்ன பீஸஸாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் அரை கப்பு துவரம் பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு விசிலுக்கு இதை வேக விட்டுக்கலாம். பருப்பு வெந்தோன்னே அதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பத்து சின்ன வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்ததும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கீரை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இறக்கிட்டோம் அப்படின்னா கீரை பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பூண்டு சேர்த்து நான் இங்கே தாளித்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள்ஸ் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கீரை குழம்பு வச்சு நம்ம லஞ்ச் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.